குட்டிகளே, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இது எது சம்மந்தமாக வீடியோஸ் இருக்க போறோம்னா, இது முக்கியமான வீடியோஸ் நண்பர்களே. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா பாட்டி இருக்கா. பாட்டி என்ன நாங்கள் அம்மான்னு சொல்லுவோம். நாங்கள் பாட்டின்னு சொல்ல மாட்டோம், அம்மான்னு தான் சொல்லுவோம். சிலங்க அம்மா அம்மா அப்பம்மான்னு தான் சொல்லுவோம். அப்போ எங்களோட அம்மா இருக்கா. எங்களோட அம்மாவுக்கு வந்து மூணு நாலு காணி இருக்குன்னு சொல்லிக்கொண்டே இருப்பா. அப்போ சொல்லிக்கொண்டே இருப்பான். தன் மகளுக்கு கூட அந்த காணி கொடுக்கவே இல்லை, சரியா கொடுக்கவே இல்லை, சீக்கிரமாக கொடுக்கல. தன்னை பேர பிள்ளைகளுக்கு தான் கொடுக்க போறாவா அப்படின்னு இப்போ அதனால அம்மா வந்து க கணக்கெடுக்கிறேல, தனக்கு கொடுக்கல தானே அப்படி வேண்டாமா, அதை பற்றி கதைக்கிறதும் இல்லை. சரி, பாவத்தை பார்த்துட்டு இவ தானாக போய் வேலை செய்வான். தன்னை காணியில் தானாக தான் வேலை செஞ்சு எல்லாமே புல் வெட்டுவா, வேலியெல்லாம் அதெல்லாம் தானாக செய்வா. அப்போ அம்மாவும் ஹெல்ப் பண்ணுறோம், அம்மா அப்பா இடையில ஹெல்ப் பண்ணுறது. இப்போ நான் இது வரைக்கும் அந்த காணிக்கு நான் போனதே கிடையாது. தம்பியாக்கள் எல்லாரும் போயிருக்கானால் நான் அந்த காணிக்கு இது வரைக்கும் போனேன். நான் பெருசாக அட்டை விட்டையும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன், போனதே இல்லை. அந்த காணி எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ நான் அந்த காணி தான் காட்ட போகிறோம். பெரிய பில்டப் பண்ணி கொண்டிருப்பான், தண்டை காணி தண்டை காணி தண்டை பேரோட பிள்ளைக்கு தான் கொடுப்போன்னு. இப்போ நான் அந்த காணிக்கு தான் போகிறேன். அங்கே போய் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், என்னென்ன காணி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் மணியை கொடுத்து ஆள் கொடுங்க. அப்போ தான் லைவ் போட்டால் சாரி வீடியோஸ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைக்கிளில் போகிறோம் போகிறோம் போ போ. இது என்ன சீட்டு எப்படி இருக்கு? அவர் தான் ஏற்றி ஓடுறார். ஏய் ஏற்றி ஓடுறார் அவர். ஓடு ஓடு. ஒழுங்கையால தான் போறது, இந்த ஒழுங்கையால போ. ஓடு ஓடு ஓடு. இதுக்கால தானே போறது? இந்த இருக்கா பார்த்தீங்களா? பாருங்க நண்பர்களே, இது பெரிய காணி, ஒரு ஏக்கர் காணி போல. ஒன்றரை ஏக்கரா? இந்த மாடு தான் மேயுது. முன்னும் கேட் பூட்டி கிடக்கு, இல்லாட்டி நான் போய் காட்டுவேன் உள்ள. இவ்வளோ பெரிய காணி வச்சிருக்குது உங்க பாருங்க. அம்மா தோட்டம், இந்த இது தென்னம்பாக்கு சரியா? பாக்கு, இது பாக்கு மரம், சாரி பாக்கு மரம். இவ்வளோ தென்னை மரம் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? வாங்க அடுத்த காணிக்கு போவோம். இதுதான் அந்த அந்த ஃபர்ஸ்ட் காணி, ஓகேவா? மிச்ச காணி இருக்குது, அந்த காணிக்கு போகிறோம் சரியா? காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய காணிண்டு. இப்போ மெயினால போகிறோம் போகிறோம் மெயினால. இது நம்மட வீடு, நம்மட இது ஊர்ல தான் இருக்குது காணி. நேரா நேரா போய் இது வந்து இது வந்து பெரிய மாட காணி. இதுல ஒரு கடை உண்டு.
ஸ்கூல் பிள்ளைகள் வருது. போடா லூசு. இதுல ஒரு கடை வந்து எத்தனை கடை இருக்கு இங்க ஊருக்குள்ளேயே? இப்போ நான் நடந்து பாரு. இதுக்காலே இதுக்காலே போ. ஐயோ காணி தெரியாம வர்ற பாடு இருக்கே. இது வந்து பெரிய மாடை, இது பெரிய மாடை ஒழுங்கு, எந்த ஒழுங்கு எந்த ஒழுங்கு பெரிய மாடை ஒழுங்கு கலை போகணும். இதுக்கால தானே. நண்பர்களே, ரெண்டாவது காணிக்கா பாக்குறதுக்கு போறோம். போ. இந்த காட்டுக்குள்ள வந்து காணி எடுத்து வச்சிருக்குது கிளவி கிளவி. இல்ல இது ரெண்டாவது காணி பாருங்க, கட்டி வச்சிருக்குது போல பெரிய காணியா. டேய் கிழவிக்கு வீடு திட்டமெல்லாம் கொடுத்தது தானே, உமாக்கு வீடு திட்டம் கொடுத்தது. வீட்டு எல்லா வேலையும் முடிஞ்சுது இப்போ நடக்குதுங்க. போத்திங்கொலோ நண்பர்களே, கட்டி வச்சிட்டு இருக்கான். இந்தா கட்டி இருக்குதெல்லாம் பூட்டி வச்சிருக்குது. நான் கிழவிக்கு தெரியாம தான் வந்தேன். கத்தும் கிழவி, மும்மா கத்துவா. பாத்தீங்களா எவ்வளோ பெரிய காணி. இதே ஒரே ஏக்கர் வருமாடா? ஆண்டா அரை ஏக்கர். ஆ இது அரை ஏக்கர் காணி. பாத்தீங்களா நண்பர்களே, இதில் சுற்றி வீடு தான். அங்காலே வீடு ஆட்கள் இருக்காங்க. ரெண்டு கோணி பார்த்துட்டோம். இப்போ மூன்றாவது காணி பார்க்க போகிறோம். மூன்றாவது காணி எங்கே போகணும்? இடத்துக்கு இவங்களுக்கு தான் தெரியும். இவங்க தான் வந்து வந்து அம்மாவோட அம்மாவோட வந்து வேலை செய்வாங்க. எனக்கு தெரியாது, போய் பார்ப்போம். இங்கே இருக்கோம். இங்கே என்னுடைய ஃப்ரெண்டோட வீடு இதுதான் இருக்குது. ஃப்ரெண்டோட வீடு. நிலாவினி தரையும் காணல. நிலாவினி நிலாவினி போ. ஆ இல்லை வார போ போ. எது சிரிக்குது? இதுவே ஓகே, என்னடா இது இப்படி இருக்குது காடா? ஐயையோ வெள்ளை இருக்கு, என்னடா போறது? எங்க இருக்க பாதை? பாதை இருக்கா பாப்பா. நண்பர்களே பாதை இது பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய காணி விற்க போறோம்னு அந்த காணியை. என்ன என்ன விலைக்கு விற்க போறோம்னுச்சு பாப்போ, காட்டுறேன் பாருங்க நண்பர்களே. பாருங்க, இதுவும் ஒரு பெரிய காணி தான். இது வந்து வேலியாட அடைக்காம விட்டுருக்குறா, அதனால இது காட்டக்கூடியதா இருக்குது. வா பாப்போம். ஐயோ கிணத்துக்கு நான் பாம்பு இருக்குன்றா, அது இருக்குன்றா, இருக்குன்றா. காடு துப்புராக விட்டு இருக்குது. கிளை சாரி கிளவி கிளவி என்று வார்த்தைக்கு ஒன்று வந்துடும். இந்த காணி தான் காட்டக்கூடியதா இருக்கு. அதெல்லாம் பூட்டி வச்சுக்காங்க. அந்த ரெண்டு காணி காட்டிட்டேன். மூணு காணியாடா? மூணு காணியா? இந்த காணி இவ்வளவுமா காணியில இருக்கா? ஐயோ அந்த மூணு காணியும் அது பேர பிள்ளைக்கு தான். ஐயோ பாம்பு பொத்து, பாம்பு பொத்துக்கல பாம்பு இருக்குமோன்னு தெரியலே. இவ்வளோ பெரிய பந்து, சுத்தி மரமாக தான் கிடக்கு. டாய்லெட் கூடு பாத்தீங்களா? இவ்வளோ பெரிய கிணறு எங்க இருக்கு? கிணறு. அம்மா இது என்னடா இவ்வளோ பெரிய கிணறு? ஐயையோ ஐயையோ பயமா இருக்கு. விழுந்தா அவ்வளோதான், போன் விழுந்தா அவ்வளோதான், தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை. பாத்தீங்களா? இவருக்குள்ள ஒரு கிணறு ஒன்று இருக்கு. இது என்னுடைய ஃப்ரெண்டோட வீடு. இது என்னுடைய ஃப்ரெண்டோட வீடு. பார்த்தீங்களா? ஃப்ரெண்டோட வீடு. போகிறவங்க இவ்வளோ பெரிய காணி, காணியெல்லாம் ஃபுல்லாக காணி வச்சிருக்கானா ஒருத்தரும் கொடுக்காது. அது சாக போகிற நேரத்துலேயும் ஒருத்தரும் கொடுக்காது. என்னது சொல்லு சொல்லு, இந்த காணி பற்றி சொல்லு. எவ்வளோ அந்த காணியோட விலை சொல்லு சொல்லு. ஒரு எவ்வளோ விற்கிறேன்னு சொல்லு சொல்லு. நீதான் இதான் சொன்னி அம்மா விற்க போகிறேன், எவ்வளோ விற்க போகிறேன்னு சொன்னது. அம்மாவா அம்மாவா? அம்மா சொல்லு.
சொல்லு கொஞ்ச நேரம் சொல்லு. என்னடா சத்தம் கேக்குது?
நீ ஒரு பிள்ளைய அடிச்சு விடு.
நான் ஒரு வெளியே அடிச்சு விடுறதா ப்ளூசு பயலே. நண்பர்களே, காணி எல்லாம் காட்டிட்டேன். மூன்று காணி தான் இருக்குதா? மூன்று காணி காட்டவும் பிறக்கிறான். மூன்று காணி காட்டிட்டேன். இப்போ நான் குளத்துக்கு போவோம். எங்கட ஊர்ல குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு போய் நான் உங்களை காட்டுறேன். வாங்க போவோம். ஏ குளம் பார்க்கறதுக்கு போறோம். இது சேச்சு இருக்குது. சேச்சு சேச்சு இதெல்லாம் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வீடு தான் இருக்கு. மெதுவா போடா, குண்டி நோவுது எனக்கு.
சரி சரி.
ம் போ போ, நேராக தான் போகணும். ரோட்டை பாருங்க. அந்த குளம், அம்மா குளத்துக்கு போகிற ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. கிடங்கு பள்ளம். போ போ.
வா.
நண்பர்களே, இதுதான் வண்டு, குளத்து வண்டு.
வண்டி அங்க இருக்கிற வண்டி. வேற போ.
இதானே வண்டில் ஏறுறது என்னென்ன.
அவர் நடந்து வா.
இங்கே சுற்றி காடு தான்ப்பா. இந்த காடுக்குள்ள தான் குளம் இருக்குது. செருப்பு அறந்துட்டு தெரியல. ஓடு சைக்கிள். அந்த குளம் தெரியுது பாரு. குளம் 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 குளம். பாத்தீங்களா எங்கட ஊர் குளம், மழை பெரிய குளம். வா, இதுல ரெண்டு பேரும். நண்பர்களே, தண்ணியை பார்த்தானே ஒரு ஆசை வந்துருச்சுப்பா. அதுல ஒரு போட் இருக்குதுல்ல, அதுல ஒரு போட் இருக்கு பாத்தீங்களா? இவ்வளோ பெரிய குளம். எங்கட ஊர் குளம் இதான். அங்கால போம். பாருங்க நண்பர்களே எப்படி தண்ணின்னு பாக்கி அழகா இருக்குல்ல. ஓணத்துக்கு இந்த கலர். போ போ. நடந்துதான்ப்பா போகணும். நடந்துதான் போறேன். அவன் சைக்கிள் ஓட்டிட்டு போறான், நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். நண்பர்களே பாத்தீங்களா, எங்கட அவங்க மூன்று காணி இருக்குது. மூன்று காணியும் இன்னும் விற்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்குது. மகளுக்கும் கொடுக்கல, பேர பிள்ளைக்கு தான் கொடுக்க போதான் இருக்கு. யாருக்கு கொடுக்க போதான்னு தெரியாது. My God, எனக்கோ தெரியல. பாப்போம், எனக்கு தான் காணி தர போதோ தெரியாது. ஓ தண்ணி வாசனை இருக்குடா. என்னடா போகுது தண்ணி? பாத்தீங்களா பாத்தீங்களா? லலலா லலலா லலலா. இல்லை போர்டு வர்ற என்ன வந்து பாத்தீங்களா? சுத்திக்குள்ளதான் எங்கட ஊரு குளம்ப்பா. புழுதியார், இது புழுதியாருன்னு சொல்லுவோம். இது புழுதியார் குளம்னு சொல்றது. சரியா? பாத்தீங்களா? இதான் பெரிய குளம். அந்த புழுதியார் குளம். அதில் மீன் பிடிக்கலாம். விழுந்ததுக்குள்ள முதலையெல்லாம் இருக்குல்ல. நண்பர்களே, நான் குளமும் பார்த்தாச்சு, நம்மளோட காணியும் பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ நம்ம வீட்டை போகிறோம். <laughs> வீட்டை போய் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. வாங்க இப்போ போவோம் வீட்டை. போகிறீங்க இங்கெல்லாம் சுற்றி ஒரே வீடு தான். இதெல்லாம் அதில் என்ன ஃப்ரெண்ட் பிள்ளை, என்னோட படித்த பிள்ளையோட வீடுகள் தான் இருக்கு. இதுவும் இதுவும் உண்டு ஃப்ரெண்ட் பிள்ளையோட வீடு. சுற்றி வீடு தான். இத்தனித்தான். இதுல ஒரு கோயில் இருக்கு. இது என்ன கோயில் தெரியாதா? இதுல ஒரு பொது கிணறு திருப்பு. இதுக்காக தான் போகணும் எங்கட வீட்டை. நண்பர்களை ஒரு மாதிரி களைச்சிட்டு போய் மூணு காணியை பற்றின குளமும் பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்னொன்று அழகழகான இடங்கள்லாம் எடுத்து நான் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். நீங்கள் இதை பார்த்து முழுசாக சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். பாய்.